Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பராக ஒரு Salad தான் பார்க்க போகிறோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நான் இதுக்கு எடுத்து வச்சுருக்கிறது முளை கட்டின பாசிப்பயிறு. இது நம்ம துணியில் கட்டணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு டிஃபன் பாக்ஸில் நீங்கள் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வச்சாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக முளை வந்துடும். நான் இந்த வடிகட்டியிலே போட்டு அப்படியே மூடி வச்சுருவேன். இப்போ நான் அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 50 ml தண்ணி சேர்த்து ஒரு பாதி வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கணும். முழுசாக வேக வைக்கக்கூடாது. பாதி ஒரு அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த பயிரை வேக வச்சு தாளித்து அப்படியும் சாப்பிட்லாம். இல்லை இதில் கொஞ்சம் காய்கறிகள்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து Salad மாதிரியும் சாப்பிட்லாம். இன்றைக்கு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் எடுத்துக்க போகிறோம். இதுக்கு ஜஸ்ட்டு ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு வேக வைங்க. உப்புலாம் எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். எந்த பயிராக இருந்தாலுமே நான் கடைசியில் தான் உப்பு சேர்ப்பேன். இப்போதைக்கு உப்பு சேர்க்க வேண்டாம். அப்படின்னா சட்டுன்னு வெந்துடும். உப்பு நிறைய இழுக்காது கடைசியில் உப்பு சேர்க்கும்போது. இப்போ இதை வேக போட்டுடலாம். இப்போ பார்க்கலாம், தண்ணியெல்லாம் கரெக்டாக வந்துருக்கு, வற்றி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்குவம் தான். ஜஸ்ட் ஒரு 50 ml தண்ணி ஊற்றுனீங்கனாலே, இது நான் ஒரு 3 பேருக்கு செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். 3 பேருக்கு கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இல்லை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பயிறு கடலெல்லாம் வேக வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நான் என்ன பண்ணுவேன், சால்ட்டு போடுவேன். எப்போவுமே அப்படி தான் போடுவேன். அந்த சூட்டோடே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். அந்த சூட்டோடே கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுப்பேன். அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் தான் எப்போவுமே போடுவேன். இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை, அதனால் கொஞ்சமாக 2 வரலில் எடுத்து அந்த அளவுக்கு தான், ரொம்பலாம் இல்லை. ஏன்னா சூட்டோட போகும்போது அந்த மிளகாத்தூளும் அதோட பிடிச்சிடும். அப்புறம் நீங்கள் தாளித்து சாப்பிட்றதா இருந்தால் காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அப்படியே சாப்பிட்லாம். அப்பமும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் மிளகாத்தூளும் போட்டுட்டு தாளிச்சிட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதாவது பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். Salad பண்ணும்போது குழந்தைங்களுக்கும் இந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு கொடுக்கலாம். இப்போ மற்ற காய்கறிகளை எல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே இந்த கப்பு தான் அளவு எடுத்துப்பேன். நல்லா வேக வச்ச பயிர் வந்து 2 கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த கடலை 1 கப்பு எடுத்து தோலோடு, நீங்கள் தோல் எடுக்க வேண்டாம், லைட்டாக ஒரு டம்ளர் வச்சு நசுக்குனீங்கன்னா இந்த மாதிரி நுணுக்கி வந்துருமோ, அதை சேர்த்துக்கலாம். இப்போ கடலை நுணுக்கி வச்சு பயிர் நம்ம வேக வச்சு பயிரும் பார்த்திங்கன்னா அதுக்கு 2 கப்பு தான், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பயிருக்கு மட்டும்தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்குற காய்கறி எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாப்பரில் போட்டு தான் போடுவேன். ஃபஸ்ட்டு கேரட்டு, அதுவும் 1 கப்பு தான். அந்த கேரட் கூட நான் வந்து எடுத்து வச்சுருக்க டேட்ஸையும் போட்டுடுறேன். ஏன்னா இதுவும் சேர்ந்து கேரட் கூட அடிக்கும்போது நல்லா அடித்து வந்துடும். அதனால் கேரட்டையும் இதையும் சேர்த்து போட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். முதல்ல கொஞ்சம் துண்டு துண்டுகளாக வெட்டிக்கணும், அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். கேரட்டும் அந்த டேட்ஸும் சேர்ந்து நல்லா அடிச்சிருச்சு. நான் எப்போவுமே இப்படி தான் போடுவேன். 1-2 பீசஸ் பெருசாக இருந்தால் திரும்ப போட்டுக்கலாம்.
இந்த தடவை டேட்ஸு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தேன், கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது. அதனால் டேட்ஸ் 1-2 பெருசாக இருக்கிறது மட்டும் நான் எடுத்துடுறேன், அடிபட்டது போக. வெங்காயம் கையால் தான் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 கப்பு, பயிர் எடுக்கிற அளவுக்கே வெங்காயம் போட்டுப்பேன், நல்லாயிருக்கும். மல்லி இலை கடைசியாக கொஞ்சம் போடுறதுக்கு வச்சுருக்கேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. அந்த 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு 2 கப்பு வர அளவுக்கு இப்படி பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் சாப்பரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி ஜூஸியாக தான் அடிச்சுட்டு போகும், ஆனால் நல்லாயிருக்கும். இந்த சாலட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி பார்த்திங்களா நல்லா ஜூஸியாக அடிச்சிரும் தக்காளியை. ஆனால் இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நான் சொல்கிற அளவு வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்கு, பெரியவங்க 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், அதில் இருக்க சீடெல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸை சேர்த்துக்கலாம். ஃபுல் எலுமிச்சம்பழ சாறையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு 2-3 பிஞ்ச் அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு பரிமாற வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது 3 பேருக்கா அப்படின்னு பார்க்காதீங்க, எல்லாமே காய் தான், சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். அந்த கப்புக்கு ஆளுக்கு ஒரு 2-2 கப்பு வரும், அவ்வளோதான் எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம். கடைசியாக மல்லித்தழை தூவி அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.